மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி Christ வுமாய் இருக்கிறான். என்ன பண்ணுவார்களாம், எப்படி கண்டுபிடிக்கணும், எதை குறித்து ஒன்பதாம் வசனத்தில் பேசுகிறார் என்று சொன்னால், மாம்சத்திலே வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் இந்த உலகத்திலே தோன்றி இருக்கிறார்கள். அவனே அந்தி Christ வாய் காணப்படுகிறான், வஞ்சகனாய் காணப்படுறான் என்று சொல்லி ஒருவனை குறித்து பேசுது. தொடர்ந்து அவனை வந்து ஃபாலோ பண்றவங்க அத்தனை பேரும் வஞ்சகரும் அந்தி Christ வுமாய் இருக்கிறார்கள். அப்ப இந்த நாளில் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து தான் பார்க்கணும், என்ன இந்த வார்த்தையினுடைய அர்த்தம்? மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை எவ்வண்ணமாக அறிக்கை செய்து நம்ம ரட்சிப்பை அடைகிறோம் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியதான சூழ்நிலையில அல்லது தருணத்தை ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார் என்பது உண்மை. இது ஒருவேளை கடைசி நாட்களாக இருக்கும் என்று சொன்னால் நம்ம இந்த நாளில் நம்ம கொஞ்சம் சோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் எதன் மேல் காணப்படுகிறது, யார் மேல் அது காணப்படுகிறது, எந்த உபதேசத்தின் மேலே காணப்படுது? Christ வினுடைய உபதேசத்தை குறித்து பேசுறாங்க. Christ வினுடைய உபதேசம்னா பிதாவும் குமாரன் ரெண்டு பேரை உடையவனா இருக்கணும் அப்படின்னு பேசுறாங்களே என்று சொல்லி, அப்ப பிதாவையும் குமாரனையும் பரிசுத்தாவியும் உடையவனா இருக்க வேணாமா? அப்ப மூணு பேர் உண்டு அப்படின்னு சொன்னா எங்க போனார் அதுல பரிசுத்தாவியானவர்? அப்ப அவரை மறுதளிக்கலாமா, அவரை தள்ளலாமா? என்ன சொல்லுகிறார் இதுல இந்த வார்த்தையில? Christ வினுடைய உபதேசம்னா என்ன கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏழாவது வசனத்தை முடிச்சுட்டு அதுக்கு சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். அப்ப மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாததான மனிதர்கள், அறிக்கை பண்ணாததான ஆவி, அது வந்து தேவனிடத்திலிருந்து வந்த ஆவி கிடையாது, அது வேறொரு ஆவி என்பதாக அவர் என்ன பண்றாரு, சுட்டி காண்பிக்கிறார். அப்ப ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்துல இன்னும் ஒரு அருமையான ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கிறார். நமக்கு இது வந்து மிகவும் பிரயோஜனம் உள்ளது. அதாவது நம்ம இந்த நாட்களிலே காணப்படுகிற கிறிஸ்தவர்களுக்கு, இல்லை அந்த நாளிலே காணப்பட்ட கிறிஸ்தவர்களும் இப்படிதான் அறிந்து கொண்டார்கள். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள், தேவ ஆவியை நீங்கள் எதினால் அறியலாம் என்றால், இந்த மனிதனிடத்துல தேவ ஆவி காணப்படுகிறதா? நிறைய பேசுறாங்களே, பரிசுத்த ஆவியானுடைய கிரியை இப்ப நடந்து கொண்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியான உதவியோடு கூட வேத வசனத்தை நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அப்பொழுது உனக்கு விளக்கம் கிடைக்கும் தேவனை குறித்து என்று சொல்லலாம் அதிகமாய் பேசுகிறதை பார்ப்பீர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இப்படியாய் சொன்னார் என்று சொல்லி சொற்கிறதை கேட்பீர்கள். அந்த நாளிலும் சரி, இந்த நாளிலும் சரி. அந்த நாளிலும் கள்ள தீர்க்கதரிசிகள் தான், இந்த நாளிலும் கள்ள தீர்க்கதரிசி உண்டு. நல்ல போதகர்களும் நல்ல தீர்க்கதரிசிகளும் அந்த நாட்களிலும் உண்டு, இந்த நாட்களிலும் உண்டு. ஆனபடினாலே நம்ம ஜெனரலைஸ் பண்ணி எல்லாருமே பொல்லாதவர்களும் என்று சொல்ல முடியாது, எல்லாரும் நல்லவர்கள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா வேதம் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறதே, வஞ்சகனாய் காணப்படுகிறவன் யார்?
எப்படி வஞ்சகனாய் அவன் காணப்படுறான் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறபடினாலே இந்த வசனம் மிக மிக முக்கியமான ஒரு வசனமாய் காணப்படுகிறது. அப்ப எந்த ஆவினாலே அவன் பேசுகிறான்? அவனிடத்துல வந்து கேள்வியை கேட்கும் பொழுது கூட வசனம் இப்படியா இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அது புரியவில்லை என்று சொன்னால் கேட்கிறவனாக இருக்கணும். அந்த வசனத்தையே எதிர்த்து நிற்கிறவனாகவும் தான் நம்பினதான அந்த காரியத்திற்காகவே வசனங்களை தேடி ப்ரூவ் பண்ண விரும்புகிறவனுமாய் ஒருத்தன் ஓடி வருவான் என்று சொன்னால் வேறு ஆவி அவனிடத்துல கிரியை செய்கிறது என்று சொல்லி அர்த்தம். அவன் சொல்லிக் கொள்வான், பரிசுத்த ஆவியினால் நிரம்பி நான் பேசுகிறேன், பரிசுத்த ஆவியின் உதவியோடு வேதத்தை நான் வாசிக்கிறேன் என்பதெல்லாம் அவன் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அல்லது தேவன் அவனோடு கூட இருப்பார் என்று சொன்னால் தேவனை அறிந்தவனாய் அவன் காணப்படுவான். தேவனை இரண்டாக மூன்றாக எல்லாம் அவனால பிரிக்க முடியாது. எப்படி இவர் ஒருவர் என்று சொல்லி காண்பிப்பதில் தீவிரம் காண்பிப்பானே ஒழிய மற்ற தன்னுடைய சபை இப்படி சொல்லுகிறது அப்படி என்று சொல்லி விளக்கங்களை சொல்லி கொண்டிருக்க மாட்டான். வசனத்தின் அடிப்படையில முடிந்தால் விளக்கத்தை சொல்ல முடியும். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, நீங்க திரும்பவும் நீங்க எங்க போதிக்கப்பட்டிருக்கலாம், எந்த சபையை நீங்க நடத்தி கொண்டிருக்கலாம், பெரிய ஊழியக்காரராக இருக்கலாம், அல்லது ஒரு விசுவாசியாய் நேற்று வந்த விசுவாசியாய் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமாய் எழுதப்பட்டதான வார்த்தைகள் தான் வேத வார்த்தைகள். அப்ப வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்க கற்றுக் கொடுங்கள். இங்கும் அங்கும் போட சொல்லிக் கொடுக்காதீங்க, விளக்க உரைகளை படிக்க சொல்லிக் கொடுக்காதீங்க. பார், நம்முடைய சபையினுடைய அஸ்திபாரம் இப்படியாய் தான் காணப்படுது, நம்முடைய சபையை விசுவாசிக்கிற தேவன் இப்படிப்பட்டவர், இதை நீ விசுவாசி என்று சொல்லாதீங்க. வேத வசனம் இப்படி காணப்படுது, நீயே போய் பார், உன்னோடு கூட ஆண்டவர் பேசுவார் என்று சொல்லி நீங்க சொல்லிக் கொடுங்க. பேசுவார் நிச்சயமாய். உண்மையாக அவரை தேடுகிற ஒவ்வொருவனிடத்திலும் வேத வசனத்தின் மூலமாய் பேசி தன்னை வெளிப்படுத்துகிற தேவனாய் இருந்தால்தான் அவர் ஜீவனுள்ள தேவன். மற்றபடி சொல்லிக்கிறோம் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார், தேவ ஆவி என்னிடத்துல உண்டு என்று நம்ம சொல்லிக் கொள்ளுகிறோம். சந்தோஷம், கர்த்தர் நம்மை ஆலயமாய் தெரிந்து கொண்டு நமக்குள் வாசம் பண்ணுகிறார். ஆனா சொல்லும் போது பார்த்தோன்னா ஆவியானவர் வாசம் பண்றார். இது பயங்கர இதெல்லாம் ஆவியா ஆவியானவரா, இது இந்த டிபேட்டே ஆக்சுவலா தேவையில்லாதது. நமக்குள் வாசம் பண்ணுகிறவர் தேவன் என்று சொல்ல முடியல. தேவ ஆவியா அல்லது தேவ ஆவியானவரா? எதற்காக இவ்வளவு பெரிய சந்தேகம்? ஏன் தெரியுமா? மூன்று பேர் என்பது விதைக்கப்பட்டிருக்கிறபடினாலே மூணாவது அந்த நபரை ஆவின்னு சொல்லக்கூடாது, ஆவியானவர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது நபராய் காண்பித்து கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதான விளக்க உரைகளும் பிரசங்கங்களுமே ஒழிய, எனக்குள் தேவன் வாசம் பண்ணுகிறார், சொல்லுங்க, தேவன் பேசுகிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் பேசுகிறார் அப்படி சொல்றதுக்கே பயமா இருக்கு. கர்த்தருடைய ஆவியானவரா, தேவனுடைய ஆவியானவரா, பரிசுத்த ஆவியானவரா தெரியவே இல்லை. நிறைய பேருக்கு அதனுடைய விளக்கம் ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாதிரி நினைத்து கொண்டு இருக்கிறார்கள்.
கிடையாது. தேவன் நம்மை ஆலயமாய் தெரிந்து கொண்டு நமக்குள் வாசம் பண்ணுகிறார். எனக்குள் தேவன் வாசம் பண்ணுகிறான்னு சொல்லுங்க, தேவன் பேசுகிறார்னு சொல்லுங்க. அவர் பேசி இருந்தால், இல்லை என்று சொன்னால் அவருடைய பெயரை பயன்படுத்தி தேவன் இப்படியா சொல்றார், இப்படி விளக்கம்லாம் கொடுத்தார். எங்க இருந்து விளக்கம் போய் தேடி பாருங்க, ஒரு புக்கு இருக்கும்னு ஒரு புக்கு போட்டிருப்பாங்க. இதை குறித்து பார்த்தீங்கன்னா அதுல விளக்கம் இருக்கும். அந்த விளக்க உரையை படிச்சுட்டு வந்து பேசுகிறதான காரியம். இன்னும் வேதத்துல இப்படியாய் காணப்படுதுப்பா, இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சில வசனங்களை காண்பித்து பாருங்க. அந்த வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு திருத்துவத்தை தான் தெய்வம் என்று சாதிக்கிறவர்கள் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்துலாம் பேசுவாங்க பல நேரத்தில். ஆனால் அதுல நமக்கு கொடுக்கப்பட்டதான சன் is given என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை, அவரை நீ ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதற்கு அவருடைய நாமம் இப்படியா என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தைகள்ல நித்திய பிதான்னு ஒரு வார்த்தை காணப்படுது, எவர்லாஸ்டிங் ஃபாதர் என்கிற ஒரு வார்த்தை காணப்படுது. எவர்லாஸ்டிங் சன் என்று சொல்லப்படல, நம்ம மத்தியில வருகிறவர், நமக்காக வருகிறவர், நமக்காய் வந்தவர் என்று இன்னைக்கு தெரியும், வருகிறவர் அவர் நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறதை எடுத்து படிக்க வேண்டாமா? எடுத்து அதை சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? எப்படிப்பா அவர் நித்திய பிதா? அப்ப நித்திய பிதா என்று சொல்லி பிரசங்கித்தால் சொல்ல வேண்டும், நித்திய பிதா தான் உனக்காய் வந்தார், வேறொருவர் அல்ல. அனுப்பப்பட்டவர் சொந்த குமார் என்பதனுடைய அர்த்தம் வேற, நீ நினைக்கிற மாதிரி இல்லப்பா. நமக்கு வந்து மூதாதையர்கள் சொல்லி கொடுத்து விளக்க உரை கொடுத்தாங்கல்ல, அது கிடையாதுப்பா. தேவன் தான் வந்தார், தேவன் மாம்சத்தில் அவரால் வர முடியும், மேலே இருந்து கொண்டு எல்லா இடத்துல இருந்து கொண்டு அவரால் இப்படி வர முடியும் என்று சொல்லிக் கொடுங்க. அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. அதற்கு பல வசனங்கள் காணப்படுகிறதே, அதெல்லாம் நம்முடைய கண்களுக்கு தெரியாது. ஆதியில ஆதி என்று சொன்னால் பிசாசு உள்ள போட்ட காரியத்தை நான் சொல்றேன். தேவன் ஆதியில உண்டாக்குனதை சொல்லல. மனிதனுக்குள்ளாக விதைத்த அந்த காரியம் அவரை வேறொருவராக காண்பிக்க விரும்புகிறது, மனம் விரும்புகிறது. ஒரு நாயகன் தான் என்பதை புரிந்து கொள்ள முடியாம ரெண்டு பேர் மூன்று பேர் என்று சொல்லி ரெண்டு பேரை விசுவாசிச்சாதான்ப்பா உனக்கு நித்திய ஜீவன் என்று சொல்லி உபதேசத்தை குறித்த இந்த வார்த்தைகளை கொண்டு வருகிறது. மிக ஆச்சரியமான காரியம். திரும்ப ஒன்று யோவான் நான்கு ரெண்டு மூன்று வாசிக்கலாம். தேவாவி எதனாலே அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கு. அவன் தேவனை அறிந்திருக்கிறான் அர்த்தம். மாம்சத்திலே வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணணும். முதல்ல உள்ள விசுவாசிச்சு அடுத்து அவர் அறிக்கை பண்ணணும். அப்படிப்பட்டவனா இருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆவிதான் இருக்குது, இவனுடைய ஆவி சரியானது தான் என்று சொல்லி அறிந்து கொள்ள முடியுமாம். அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கு. மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல, வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி Christ வினுடைய ஆவி இதுவே. அப்ப ரெண்டு யோவான்ல மாத்திரம் அல்ல, ஒன்று யோவான்லே இந்த காரியத்தை இந்த சப்ஜெக்ட் எடுத்து அவர் பேச ஆரம்பிச்சுட்டார். எப்படி நீங்க இந்த அந்தி Christ வினுடைய வஞ்சகனுடைய ஆவியை இன்னைக்கும் கிரியை செய்து கொண்டிருக்கிற சபைகளிலே கிரியை செய்து கொண்டிருக்கிற, இன்னும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு சைடு கிரியை செய்து கொண்டு தான் இருக்க போகிறது. அப்ப விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டாமா? போதிக்கிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? சபையை நடத்துபவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? என்னுடைய சனம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? அறியாம எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறதா? யார் நடத்துகிறார்கள்? யார் சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு மந்தைக்கு என்று சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அப்படிப்பட்டதான நேரத்தில் நாம் இருக்கிறோம் இல்லையா? அது இது ஒரு தருணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப இந்த வசனம் மிக மிக அவசியமான வசனம். எடுத்து நீங்க சொல்லிக் கொடுங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்ப மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத ஆவி என்று சொல்லி ரெண்டு நிருபங்களிலும் அவர் எழுதுகிறார். அதற்கு பின்புதான் Christ வினுடைய உபதேசம் என்ன, பிதாவையும் குமாரனையும் உடையவன் என்கிற காரியத்தை அவர் அது ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார். சரி பாருங்க, என்னவென்று அறிக்கை செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உபதேசத்துக்கு போவோம். இப்ப என்னவென்று அறிக்கை செய்ய வேண்டும்? மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத கிறிஸ்தவர்கள் யாராவது உண்டா? நீங்கள் கேட்பீர்கள்னு சொன்னால் கிடையாது. தொண்ணூறு பர்சன்ட் அது மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணுவார்கள். வந்த இவர் பரலோகத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லுகிற அறிக்கையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மாம்சத்தில் வந்தனா மனுஷனாக காணப்பட்டார், இயேசு Christ மனிதனாக காணப்பட்டார் என்று சொல்லி அறிக்கை செய்கிறது எல்லா கிறிஸ்தவர்களும் செய்கிறதான ஒரு காரியம். நிச்சயமா என்ன சில ஒரு சிலரை தவிர. அதனால அது ஒரு பெரிய காரியம் அல்ல. அப்ப என்ன அறிக்கை செய்தார்கள், இந்த என்ன அறிக்கை செய்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். அப்போஸ்தலர்களுடைய பிரசங்கங்கள் இதெல்லாம் எப்படி காணப்பட்டது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டும். எப்படி காணப்படுது? என்கிட்ட ஒருவர் வந்து பார், அப்போஸ்தலர்லாம் என்ன தெரியுமா கற்றுக் கொடுத்தாங்க? இயேசுவை தேவனுடைய குமாரன் தான் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி இடத்துல வந்து பேசுவது. நான் சொல்லுவேன், தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் மாத்திரமல்ல, Christ மரிப்பதற்கு முன்பாக பிசாசுகளும் அப்படிதான் அறிக்கை செய்தன என்றும் வேதத்திலே போட்டிருக்கு. தெரியுமா உனக்கு? லூக்கால அப்படி இருக்கு. அப்போஸ்தலர்கள் தேவனுடைய குமாரன் என்று சொல்லல இயேசு, அவர் தேவனுடைய குமாரன் என்பது உண்மை, அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. பிசாசுகளும் சொன்னது இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அறிக்கை பண்ணது இயேசு சொன்னார். அவைகளை அவர் அறிந்திருந்தபடியால் பேச விட்டாத படி செய்தார், அனுப்பினார் என்று சொல்லி வார்த்தைக்கிறோம். அப்புறம் ஆனால் அப்போஸ்தலர்கள் உயிரோடு ஆண்டவர் எழுந்த பின்பு, தான் உயிரோடு இருக்கிறார் திருஷ்டாந்தப்படுத்தின பின்பு, பேதுருவா இருக்கட்டும், பவுலா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், யூதாவா இருக்கட்டும், அத்தனை பேரும் அவரை குறித்து அவர் தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ணதான வசனங்களை நான் அவர்களுக்கு எடுத்து காண்பிப்பது உண்டு. மெய் தேவன் என்றும் மகா தேவன் என்றும் நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிறவர் என்று சொல்லியும், ஒன்றான ஆண்டவரும் அவர்தான் நம்முடைய இரட்சகருமாய் இருக்கிறார் என்று சொல்லியும் பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களுடைய நிருபங்களிலே எழுதினது உண்டு. ஆனால் பிசாசால சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியாதுன்னா, இயேசுவை பார்த்து நீர்தான் மெய்தேவன், இயேசுவை பார்த்து நீர்தான் மகாதேவன், பிசாசுகளால அறிக்கை செய்ய முடியாது. அப்ப அப்படி இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்களே, அப்ப இவர்கள் யார்? சபைக்குள்ளே இருக்கிறார்கள். நீங்க இயேசு Christ வை குறித்து பேசாத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது, இவர்கள்லாம் வெளியிலே வர மாட்டாங்க. ஆண்டவர் சொன்னதை போலவே இயேசு Christ என்கிற வார்த்தையும் சரி, இயேசு Christ வை குறித்த உபதேசங்களும் சரி, பிரசங்கங்களும் சரி, எதை வெளியில கொண்டு வரும் தெரியுமா? மெய்யையும் பொய்யையும் வெளியிலே கொண்டு வந்து காண்பிக்கும், எக்ஸ்போஸ் பண்ணும். அநேகர் விழுகிறதற்கும் அநேகர் எழும்புவதற்கும் பார்த்தீங்கன்னா அடையாளமாக இயேசு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் பிறந்த பொழுது சொல்லப்பட்டதான அந்த வார்த்தை இல்லையா, அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதானே இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்மலை என்பது ஒரு பக்கம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கும் விசுவாசிகளுக்கும், அதே நேரத்தில் அவர் விழுகிறதற்கான இடறுதற்கான கல்லுமாக காணப்படுகிறார் என்றும் வேதம் சொல்லுகிறதே. அது அவிசுவாசிகளுக்கும் அவரை எதிர்த்து நிற்கிறவர்களுக்கும் முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களுக்கும் சத்தியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்காதவர்களுக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எப்படியாய் அறிக்கை செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர்கள் அவரை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்தார்கள். ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி அறிந்து அறிக்கை பண்ணார்கள். தேவனுடைய குமாரன் என்று வேறொருவராக அவர்கள் ஒருபோதும் நினைத்ததில்லை. நினைத்திருந்தால் இவரே மெய்யான தேவன் என்கிற வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார்கள். இயேசுவை பார்த்து, தங்கள் மத்தியிலே பிறந்ததான இந்த Christ வை பார்த்து அல்லது Christ வை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது ரோமர் ஒன்பது ஐந்துல இவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் என்கிற வார்த்தை அவர்களால் சொல்ல முடியாது. இல்லை என்று சொன்னால் தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார், இது ரகசியம் என்று சொல்லி அவர்களால் அறிக்கை செய்ய முடியாது. மகா தேவனுடைய இரட்சகருமாகிய அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி வேதம் போதிக்கிறது, அதான் நாங்கள் போதிக்கிறோம் என்று சொல்லி அவர்களால் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப அப்போஸ்தலர் இப்படிதான் பேசினாங்க அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர்கள் இப்படியும் பேசினார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பிசாசானவன் கொண்டு வந்து இப்படி பேசினார்கள் பார், இப்படி பார் என்று சொல்லும்போது நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும், வேதத்தில் இப்படி எழுதியிருக்கு பார், இப்படியும் பேசினார்கள் தெரியுமா உனக்கு? அது அறியாது இருக்கும்போது பேசினது, அல்லது அவர்கள் பேசும்போது அதனுடைய அர்த்தம் இன்னதென்று சொல்லி அறிந்து பேசினதும் உண்டு என்று சொல்லி நீங்கள் அவரிடத்துல இப்படியும் வேதத்தில் எழுதியிருக்கிறது, இப்படியும் பேசினார்கள், எது உண்மை என்று சொல்லி பார்த்துக்கொள். நீ எந்த லிஸ்ட்ல வர? நீ அப்போஸ்தலர்கள் ஆண்டவர் உயிரோடு எழுந்த பிறகு இயேசு யாருன்னு சொல்லி கொடுத்த லிஸ்ட்ல வரையா? அல்லது அதற்கு முன்பாக அறியாதபடி பல காரியங்களை புரியாதபடி அவர்கள் பேசினதும் உண்டு. அதுல உண்மைகளும் இருந்தது, அறியாமையும் அதுல வெளிப்பட்டது உண்டு. பிசாசுகள் நல்லா அறிந்துதான் அவரை சொல்லிச்சு தேவனுடைய குமாரன் சொல்லி. அவைகளுக்கு தெரியும் தேவனுடைய குமாரன் சொல்லி. அந்த லிஸ்ட்லயே இருக்க போறியா? Are you going to limit our Lord? நீர் இவ்வளவுதான் என்று சொல்லி லிமிட் பண்ண போறியா? சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லி உன்னுடைய வாயினாலே அறிக்கை செய்ய போகிறியா? எப்படி அறிக்கை செய்ய போகிறோம் நம்ம? மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும், நான் உங்களுக்கு காண்பித்தேன், பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் அறிக்கை செய்தது எப்படி தெரியுமா? மாம்சத்தில் வந்த இயேசு Christ வை நீ தேவனுடைய குமாரன், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்தது பிசாசுகளும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வசனம் எப்படி வந்து அதற்கு சூட் ஆகும்? அவர் இப்படியாய் சொல்லுகிறார், எப்படி நீ அறியலாம் அசுத்த ஆவிகளை? இந்த ஒரு ஆவி ஒருத்தனுக்குள்ள காணப்படுதுன்னா அது இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அறிக்கையிடும், அதற்கு நன்றாக தெரியும். ஆனால் அதால் நீர்தான் மெய்யான தேவன், நீர் ஒருவரே மெய்யான தேவன், God manifested in flesh, appear ஆகி நிற்கிறார் என்று சொல்லி அதனால ஒத்துக்கொள்ள முடியாது. இவர் தான் என்னுடைய கர்த்தர் என்று அதால சொல்ல முடியாது. பிசாசால் என்ன சொல்ல முடியாது? இவர் தான் என்னுடைய கர்த்தர், இவர் தான் சர்வத்திற்கும் ஆண்டவர் என்று சொல்லி பிசாசால சொல்ல முடியாது ஐயா. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த அந்த லிஸ்ட்ல போக போறோமா? அல்லது சத்தியத்தை அறிந்தவர்களா இவர்தான் ஒரே தேவன், தேவனுடைய குமார் என்று சொல்லப்படுவதனுடைய கருத்து என்ன, அர்த்தம் என்ன என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்து சொல்ல போகிறீர்களா?